இப்போ அந்த அம்மா வந்து என்னை கொண்டு போய் நீ எனக்கு பூஜை பண்ண மாட்டேங்கிறேங்கிற மாதிரி ஒரு கேள்வி அப்பப்போ எனக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. சாமி, பையன் வந்து வாளோட வீழ விழுந்துட்டான், வந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னாங்க. கூட்டு பிரார்த்தனை, அந்த கூட்டு பிரார்த்தனை நம்ம சாராம்சங்கள் எல்லாமே அதில் இருக்கும். நம்ம எப்படி வந்தோம், இந்த பூஜை எதுனா பண்ணுறோம், நம்ம போகும்போது ஒன்றுமே எடுத்துகிட்டு போகிறதில்ல. மற்றபடி இதை எடுக்கிறோம் அதை எடுக்கிறோங்கிற பிரச்சனை நம்ம கோயிலில் கிடையாது. எது இருந்தாலும் இந்த ஆலயத்துக்குள்ளே நுழைஞ்சா பறந்து போயிடும்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். ஆடி மாசம்னாலே அம்மன் நினப்பு தான் நம்மளுக்கு வரும் இல்லையா? அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம மகாமேரு ஸ்ரீ சக்கரவர்த்தி பகவதி அம்மன் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். இது ஷெனாய் நகர்ல இருக்கு. ஸோ வாங்க இந்த டெம்பிளோட சிறப்பு அம்சங்களையும் வரலாறும் பற்றி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம்.
இந்த அம்மனுடைய சிறப்பை பற்றியும் இந்த கோயிலில் இன்னும் என்னென்ன தெய்வங்கள் இருக்குன்றதை பற்றியும் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த ஆலயத்தில் வந்து 40 மூர்த்திகள் இருக்காங்க. முதல்ல துவார விநாயகர்னு சொல்லிட்டு நம்ம வாயிலுக்கு வெளியில் இருக்கிறாரு. அதுக்கு பக்கத்தில் முனீஸ்வரர், பால் முனீஸ்வரருங்கிறது இருக்காருங்க. முனீஸ்வரர் கும்பிடுறவங்கெல்லாம் இங்கே வந்து பால் முனீஸ்வரருங்கிற வழிபாட்டில் வருவாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்தீங்கன்னா சப்த மாதாக்கள் இருக்காங்க. பிராமி, வைஷ்ணவி, சண்டமுண்டேஸ்வரி, சாமுண்டீஸ்வரி, இங்கே எல்லாருமே ஒரு சேர்த்து 7 கன்னிமார்களோட இருக்காங்க. அந்த கன்னிமார்களுக்கு பௌர்ணமி அன்னைக்கு விசேஷ அபிஷேகங்கள் நடைபெறும். அது பக்கத்தில் அப்படியே வந்தீங்கன்னா லிங்கேஸ்வரர் இருக்கிறார். குபேர சகஸ்ர லிங்கேஸ்வரர். குபேர சகஸ்ர லிங்கேஸ்வரர் மற்ற இடத்துல இருக்கிற மாதிரி இல்லை. அந்த ஒரே ஒரு லிங்கத்தில் 1008 லிங்கங்கள் ஒருங்கிணைச்சு ஒரே ஒரு லிங்கத்தில் குபேர சகஸ்ர லிங்கேஸ்வரராக வச்சுருக்காங்க. அவருக்கு இங்கே அன்னாபிஷேகம், எல்லா பிரதோஷங்களும் வழிபாடு, சிவராத்திரி 24 மணி நேர பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்றிருக்கு. இங்கே எல்லா பிரதோஷ காலங்களிலையும் விசேஷ பூஜைகள் நடைபெறுது. அதுக்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வாராகியம்மன். வாராகியம்மனுக்கு பஞ்சமி தினத்தில் விசேஷ அபிஷேகங்கள், படையல் போட்டு அந்த அம்மா கிட்ட வாங்குவாங்க. எல்லா விசேஷ நாட்களும் பஞ்சமி நாட்களும் இங்கே விசேஷமாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி அயக்ரீவர் இருக்கார். குழந்தைகள் படிப்புக்கு ஞானம் சக்தி வேணுங்களுக்கு அந்த ஹயக்ரீவருக்கு புதன்கிழமை தோறும் சிறப்பு அர்ச்சனைகள் மற்றும் ஹோமங்கள் நடைபெறுகிறது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாச பெருமாள் இருக்கார். ஸ்ரீதேவி பூதேவி ஸ்ரீனிவாச சன்னதி இருக்காங்க. அவங்களுக்கு இங்கே எல்லா சனிக்கிழமைகளும் விசேஷ பூஜைகள் மற்றும் திருக்கல்யாணங்கள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி இருக்கார். குரு தட்சிணாமூர்த்தி கோஷத்தில் விஷ்ணு துர்கை, அதுக்கு பக்கத்தில் ஹரிகர சூதன் ஐயப்பன் வந்து இங்கே உட்காந்துருக்காரு.
அதுக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் பக்த ஆஞ்சநேயர், பெரிய பழைய காலத்து வாய்ந்த பக்த ஆஞ்சநேயர். அவருக்கு வந்து பக்த ஆஞ்சநேயருக்கு வந்து அவருக்கு வந்து வால் வந்து தலையில் தான் இருக்குது. இது பெரும்பாலும் எங்கேயுமே காண கிடைக்காத ஒரு அபூர்வமான ஒரு சிலை. அவரை வழிபடுறவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து சனிப்படுவாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் முக்கியமாக நாக சுப்பிரமணியர். இது வந்து பார்த்திங்கன்னா குக்கே சுப்பிரமணியான்னு சொல்லுவாங்க. நான் கர்நாடகத்தில் மட்டும்தான் இருக்குங்க, அது தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் இல்லை, நம்ம ஆலயத்தில் மட்டும் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமைகள் வந்து போடுவாங்க. கல்யாணத்தில் இந்த மாதிரி தடைகள் இருக்கும்போது நாகசுப்பிரமணியருக்கு விசேஷமான பூஜைகள் பண்ணுவோம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அஷ்டநாகம்னு இருக்கும். நாகதோஷம், அஷ்டநாகதோஷம், துஷ்டநாகதோஷம், கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், நாகதோஷம், சர்பதோஷம், காலசர்பதோஷம், எல்லா வித தோஷங்களுக்கும் அனந்தன், பத்மன், குலிகன், தட்சகன், சங்கபாலன், கார்கோடகன், பதுமன், மகாபதுமன்கிற 8 நாகத்துக்குரிய எல்லா பூஜைகளுமே இந்த இடத்துல எல்லா ஆயில்யம் நாட்களும் நடக்கும். அல்லது குறிப்பிட்ட ஆளுக்கு பண்ணணும்னு சொன்னாக்கா அந்த ஜன்ம நட்சத்திரத்தில் பண்ணுவோம். ஒரு ஆளுக்கு தனித்தனியாக தான் உட்காந்து வச்சு பண்ணுவோம். ஒரு ஆளுக்கு 1.5 மணி நேரம் பூஜை. இங்கே பூஜை பண்ணும்போது எல்லா வித தோஷங்களும் நிவர்த்தி ஆகிட்டு இருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காலபைரவர் இருக்கார். அவருக்கு தேய்பிறை அஷ்டமிக்கு விசேஷ கால பைரவருக்கு விசேஷ பூஜைகள், ஹோமங்கள் எல்லாம் நடக்கும். இன்னொன்றும் பார்த்தீங்கன்னா விசேஷமாக பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார், நாகலிங்க கிருஷ்ண வராக சுவாமின்னு இருக்கார். இவர் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது, அவர் இங்கே மட்டும்தான் இருக்கார். அதாவது கூடவே இருந்து குழிப்பறிக்கிறவங்க, நம்ம சொத்தை அபகரிக்க நினைக்கிறவங்க, வழக்கு வியாஜிகங்கள், நம்மளை விட்டு போனவங்க திரும்பி வர்றது, இந்த மாதிரி எல்லாருக்குமே சேர்த்து அவருக்கு வந்து 21 நாள் தொடர்ந்து விளக்கு போட்டாச்சுன்னா 21வது நாளுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் அது சம்பந்தமாக கிடைக்கும். அவர் வந்து நாகலிங்க கிருஷ்ண வராக சுவாமின்னு பேர். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்கள் இருக்காங்க. எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் மாதிரி கிடையாது. இங்கே அவங்கவுங்களோட துணைவியாரும் மற்றும் வாகனங்கள் எடுக்கிற ஒரே ஒரு சன்னதி இந்த ஆலயத்தில் தான். இந்த சன்னதிக்கு வந்து எல்லா விசேஷ நாட்களும் பண்ணி விசேஷ பூஜைகள் நடக்குது. இவங்களுக்கு பண்ணும்போது ஒரு குடும்பத்துக்கே பண்ண ஒரு பூஜா பலன்கள் கிடைக்கும். அதனால் இங்கே இருக்கக்கூடிய எல்லா மூர்த்திகளும் தனித்துவமாக இருக்கும், எங்கும் காண கிடைக்காத இருக்கும், பார்க்க முடியாத சமாச்சாரமாக இருக்கும். இங்கே வழிபட்டால் நடக்கும்னா நடக்கும், அது நிச்சயமாக நடக்குங்கிறத நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வர்றவங்களும் அதை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அம்மே நாராயணா, தேவி நாராயணா. என் பெயர் கிருஷ்ணமூர்த்தி குருசாமி. நான் 74ஆம் ஆண்டு முதல் சபரிமலை யாத்திரையை போயிட்டுருக்கேன். 86, 87க்கு அப்புறம் மாதம் மாதம் தொடர்ந்து போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அப்போது ஒவ்வொரு தரமும் நான் சபரிமலைக்கு யாத்திரைக்கு போகும்போது சோட்டானிக்கரை, ஆற்றுக்கால் பகவதி, மற்றும் சக்குளத்துக்காவு பகவதி ரெகுலராக போயிட்டுருப்போம். ரெகுலராக போயிட்டு போது ஒரு 88, 89, 90 இடைப்பட்ட நாட்கள் வந்து அம்மா வந்து எனது கனவுல வந்து அடிக்கடி வர ஆரம்பித்தாங்க. சபரிமலைக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா அம்மா என்னோடய கனவுல வர வச்சுக்கிட்டு ஒரு சில காலங்கள் அது என்ன கனவு தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு விட்டுட்டே இருந்தேன். 87க்கு அப்புறம் நான் இருமுடி நானே கட்டிக்கிட்டு போயிட்டு ஒரு இருமுடி யாத்திரை படுக்கும்போது இப்போ அந்த அம்மா வந்து என்னை கொண்டு போய் நீ எனக்கு பூஜை பண்ண மாட்டேங்கிறேங்கிற மாதிரி ஒரு கேள்வி அப்பப்போ எனக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. சரி, எப்படி பூஜை பண்ணுறதுங்கிறது எனக்கு தெரியாது. இருந்தாலும் அம்மாவோட படத்தை கொண்டு வந்து ஒரு சபரிமலை யாத்திரைக்கு இருமுடி வைபவத்தை வச்சுக்கிட்டு அம்மாவுக்கு பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு ஃப்ளக்ஸ் போர்டு வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஐயப்பனுக்கு அஷ்டோத்திரமும் சகசிரமும் முடிச்சுட்டு அம்பாளுக்கு ஒரு சகசிரம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ இருமுடி யாத்திரைக்கு வந்த ஒரு சுவாமிமாருக்கு திடீர்னு ஒரு கூட்டத்தில் ஒரு குழப்பம் வந்தது. அந்த கும்பலில் குழப்பம் வந்த உடனே அந்த அம்பாளுக்கு நான் வச்சு பூஜை பண்ணக்கூடிய ஒரு கத்தி இருக்கும், வாள் இருக்கும். அந்த வாளை அவன் ஆத்திரத்துலேருந்து எடுத்துக்கிட்டு ஓடிட்டான். அப்போது பதைச்சிட்டோம். வாள் வந்து இருக்கும்போது அம்பாள்கிட்ட பூஜையில் இருக்கும்போது அந்த வாள் எடுத்துக்கிட்டு ஓடும்போது என்ன பண்ண போகிறோன்னு சொல்லி அவங்க குடும்பத்தார் உடனே வந்து சத்தம் போட்டு முறையிட்டு, சாமி கோயிலோட வாள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டு அவன் ஆத்திரத்தில் ஒன்றும் பண்ணல. சரி, அம்மாவோட உத்தரவு என்னன்னு தெரியலன்னு சொல்லி நானும் கொஞ்சம் பதை பதை போட்டு இருந்தேன். கொஞ்சம் ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே அந்த எடுத்துக்கிட்டு ஓடின பையன் அந்த தெரு முனையிலேயே அந்த வாளோடு சேர்ந்து விழுந்து வயிற்று வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்கான். வயிற்று வலியில் துடிச்சிட்டு இருக்கும்போது அந்த வாளை எடுத்ததோட விளைவுன்னு நினைக்கிறேன். துடிச்சிட்டு இருக்கும்போது அப்புறம் திரும்ப ஓடியாங்க, சாமி பையன் வந்து வாளோட வீழ விழுந்துட்டான், வந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னாங்க. சரி, உடனே அம்மா கிட்ட இருந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் அந்த பையன்கிட்ட கொடுத்து குடிக்க சொன்னேன். கடித்து குடிக்க சொன்னேன். கடித்து கொஞ்சம் ஒரு 2 நிமிஷத்து 3 நிமிஷத்தில் அவன் நார்மல் ஆகிட்டான். பட்டு அப்போ வந்து எனக்கு அந்த நேரத்தில் வந்து அம்மா கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குது, இங்கே கொண்டு வந்து பண்ண சொல்லியிருக்காங்கன்னு, இது என்ன ஒரு உணர்த்துக்காகன்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து அம்பாளுக்கு மாதம் மாதம் திருவிளக்கு பூஜை ஆரம்பித்தேன். பூஜை பண்ணும்போது சும்மா பண்ண முடியாது இல்லைங்களா? மாதம் மாதம் மலைக்கு போயிட்டு இருந்தாலும் கூட திருவிளக்கு பூஜை வந்து தனியாக பண்ணணும்னு சொல்லிட்டு திருவிளக்கு பூஜை ஆரம்பித்தேன். முதல் மாதம், ரெண்டாவது மாதம், மூணாவது மாதத்தில் ஒரு அந்த திருவிளக்கு பூஜையில் பார்த்திங்கன்னா ஒரு 500க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து பண்ணாங்க. அந்த திருவிளக்கு பூஜையில் அப்போ ஒவ்வொன்றா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நமக்கு கிடைக்கிற மாதிரியே ஏதோ ஒரு தோணும் போது அம்மா வந்து நமக்கு உத்தரவு கொடுக்குற மாதிரி இருந்தது. இந்த 3 பூஜையில் உட்காந்தா காரியம் சக்ஸஸ் ஆகும். 30 நாள்லேருந்து 90 நாளுக்குள்ளே இந்த எந்த வித காரியங்களும் சக்ஸஸ் ஆகும்னு ஒரு உணர்த்தல் பார்த்தா அதை நானும் அந்த முறையில் சுட்டு அந்த கூட்டு பிரார்த்தனை ஒவ்வொரு விளக்கு பூஜையில இருக்குது. திருவிளக்கு பூஜை முடிஞ்ச உடனே கூட்டு பிரார்த்தனை. அந்த கூட்டு பிரார்த்தனை நம்ம சாராம்சங்கள் எல்லாமே அதில் இருக்கும். நம்ம எப்படி வந்தோம், இந்த பூஜை எதுனா பண்ணுறோம், நம்ம போகும்போது ஒன்றுமே எடுத்துகிட்டு போக போகிறதில்ல, இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன செய்யணுங்கிறத வந்து அந்த கூட்டு பிரார்த்தனை நிர்ணயித்து ஒவ்வொரு மாதமும் கூட்டு பிரார்த்தனை. அந்த கூட்டு பிரார்த்தனை உங்களுக்கு 30 நாள்லேருந்து 90 நாளுக்குள்ளே சக்ஸஸ் ஆகிட்டு இருந்து அது சக்ஸஸன் விளைவு வந்து நாள்பட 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 அதிகமாகிடுச்சு. அப்போ கூட்டமாக அதிகமாகி போச்சு. இப்போ அம்மாவோட கண்ணை வந்து கேட்கும்போது ஒரு இடம் வேணுங்கிறது கேட்கும்போது நான் பூஜை பண்ணிக்கிட்ட இடத்துலேருந்து ஒரு கிளி வந்து இந்த இடத்துல வந்து உக்காந்து, இந்த போவோம் அங்கே அரச மரம் இருந்தது. அந்த அரச மரத்தில் நான் பேசிகிட்டு இருந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல வந்து கிளி உக்காந்தது. அப்போ அவங்க ஒரு அங்கே ரொம்ப காலமாக நான் இருந்த இடத்துல இருந்தேன். அந்த கிளியோட உத்தரவு தான் எனக்கு இந்த இடத்துல நிற்கிறேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு சின்னதாக கோவில் கட்டி அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி இன்றைக்கி வரும் கிட்டத்தட்ட ஒரு 26 வருஷம் 25 வருஷமாக பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இது வரைக்கும் விளக்கு பூஜையும் எல்லா மாதமும் நடந்துக்கிட்டு கடந்த வாரத்தில் 251வது மாதம் திருவிளக்கு பூஜை நிறைவடைச்சது. இதற்கிடையில் கேரள முறைப்படி என்னெல்லாம் செய்யணுமோ என்கிட்ட முழுசாக எல்லா மதங்களும் தெரியும். கேரள முறைப்படி தந்திரமும் இங்கே தமிழக முறைப்படி மந்திரமும் ரெண்டுமே சேர்ந்து பூஜையை கலந்து பண்ணதுனால கூட்டங்கள் வர ஆரம்பிச்சது. இங்கே வரக்கூடிய அத்தனை பேருமே பிரார்த்தனைகள் வச்ச 30 நாள்லேருந்து 90 நாளுக்குள்ளே நிறைவேறிக்கிட்டு இருக்குது. நிறைய பேருக்கு இந்த சக்ஸஸ் நடந்துக்கிட்டே இருக்குது, இன்றைக்கி வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் இந்த கோவிலை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இன்றைக்கி பெரிய லெவலில் வந்து இங்கே இருக்கக்கூடிய 40 மூர்த்திகள் இருக்காங்க நம்ம கோயிலுக்குள்ளே. 40 மூர்த்திகளுக்கும் எல்லா பூஜைகளும் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். விசேஷ நாட்கள் யார் யாருக்கு என்னென்ன விசேஷமோ இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கோம். எல்லா விசேஷங்களும் அதே மாதிரி கேரளாவில் நடத்துகிற மாதிரி பொங்காலா ஃபங்க்ஷன் வந்து கார்த்திகை மாதத்தில் ஒரு பொங்காலா நடத்துகிறோம். சித்ரா பௌர்ணமிக்கு 1008 பால் குடம் நடத்துகிறோம். இது மாதிரி எல்லா விசேஷங்களும் இங்கே இருந்துருக்கு. இன்றைக்கி எண்ணற்ற மக்கள் வராங்க, நம்பிக்கையோடு வராங்க. நம்ம சொல்கிற வாக்கியை நம்பி கேட்டுட்டு அம்பாளுக்கு என்ன செய்யணுமோ செய்கிறாங்க. அன்னதானங்கள் விடையாமல் பண்ணிக்கிட்டே இருக்குது. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் என்ன இருந்தாலும் இல்லைனாலும் பக்தர்கள் அவங்க வந்து அன்னதானம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இங்கே வந்தால் மனநிறைவோடு பூஜைகள் முடித்து வயிறு நிறைஞ்சு போகணும் தான் என்னோடய இது. என்னைக்கு அன்னதானம் இல்லைனாலும் நாங்கள் எப்படியாவது முயற்சி பண்ணி அந்த அன்னதானத்தை நிறைவேற்றிக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் அன்னதானம் இல்லாத இது பொதுவாக இந்த ஏரியாவில் அன்னதான கோவில்னு சொல்லுவாங்க. அதனால் பகவதி கோவில்னு சொன்னாலும் ஒரு ஈர்ப்பு இருக்குது. இந்த அம்மாவை நம்பி இங்கே வந்தால் யாரையுமே அம்மா கை விட்டது கிடையாது. இந்த அம்பாள் வந்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி 3 சக்தியும் உள்ளடக்கிய ஒரு சக்தி மகாசக்தியாக மகாமேருவை இங்கே வசின்யாதி தேவர்களுடைய அம்சையாக பிந்து ஸ்வரூபியாக இங்கே அம்பாளை வச்சுருக்கோம். இங்கே நிறைய பேருக்கு எனக்கு வந்து ஒரு மருத்துவமனையில் ஒரு CEO இருந்தார், பேர் சொல்ல. அவருக்கு வந்து ஒரு வயிற்றில் ஒரு பெரிய கட்டி. அவர் எந்த வரக்கூடிய ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கிறவர், அவருக்கு கூட எந்த வித சமாச்சாரங்களும் எனக்கு சொல்லலை. பட் ரெகுலராக வருவார். அவர் முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருந்தது. கடைசியில் நாளைக்கு அட்மிட் ஃபார்மாலிட்டிக்காக அந்த ஆப்ரேஷன் இதுக்காக போகும்போது என்னிடம் 2 துளி கண்ணீரை விட்டு, சாமி எனக்கு ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, நாளைக்கு அட்மிட் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். நான் அப்புறம் பார்த்தேன், இல்லையே உங்களுக்கு அந்த மாதிரி ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியவே இல்லையே, அப்படி நிச்சயமாக இருக்கிற சான்ஸ் கிடையாது, ஆப்ரேஷனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீ போங்க. இல்லை சாமி ஆப்ரேஷனுக்கு தான் போகிறேன்னு என்னோடய ஃபைலை காட்டுறாரு, மெடிக்கல் ஃபைலை காட்டுறாரு. போயிட்டு உடனே அப்பவும் வந்து அவர் சொன்னோடனே எனக்கு தெரியல, இல்லை சாமி அப்படி ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல, நீங்கள் போயிட்டு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். போனார். அடுத்த நாள் செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டேன். சாமி அந்த மாதிரி சிம்டம்ஸே இல்லை, ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி இன்றைக்கி வரைக்கும் வந்துகிட்டு இருக்காரு.
அது ஒரு பெரிய மெசேஜ். அதே மாதிரி என்ன வேணுனாலும், அதாவது அதிசயங்கள் பல. கேன்சர் பேஷண்ட்ஸ் இங்கே வராங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் ரத்த புஷ்பாஞ்சலின்னு ஒன்று பண்ணுறோம். அது எப்படிப்பட்ட 4ஆம் நிலை தாண்டிய கேன்சர் பேஷண்ட்டாக இருந்தாலும் சூழ இந்த இடத்துல ஒரு 7 வாரம் உட்காந்து ரத்த புஷ்பாஞ்சலி பண்ணும்போது 7வது வாரம் நிச்சயமாக குணமாகுது. அல்லைன்னா தாக்கம் குறையுது. அந்த பேஷண்ட்ஸும் இன்றைக்கி வர ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்காக நாங்கள் பிரத்யேகமாக ப்ரே பண்ணுறோம். ரத்த புஷ்பாஞ்சலிங்கிறது வந்து அம்பாளுக்கு வந்து குங்குமம் கலந்த ஒரு அர்ச்சனை. இப்போ நம்ம புஷ்பத்தில் அர்ச்சனை பண்ணுற மாதிரி அம்பாளுக்கு குங்குமத்தை கலந்து அதில் வந்து விருட்ச புஷ்பம், துளசி மற்றும் எலுமிச்சம்பழத்தை வச்சு அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமாகணுங்கிறதுக்கு அந்த ரத்த புஷ்பாஞ்சலி அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டான கேள்வி கேட்டீங்க. இங்கே வந்து நீங்கள் சொன்னது 100க்கு 100 உண்மை. பகவதி அம்மன் கோவில்னு சொன்னாலே பில்லி, சூன்யம், ஏவல், இந்த மாதிரி செய்வினைகள் இதெல்லாம் வச்சுருவாங்க. அந்த போயாச்சுன்னா பகவதி கோயிலுக்கு போனால் சரியாகும்னு சொல்லுவாங்க. அங்கே அந்த மாதிரி இங்கே வந்து எடுக்கிறதுன்னு ஒன்றும் கிடையாது. ஆனால் பகவதி அம்மன் கோவிலில் அந்த மாதிரி ஒரு கெட்ட சக்திகள் உள்ளே வந்து நிறைய முடியாது, உள்ளே நுழைய முடியாது. நுழைஞ்சாலும் அந்த விளக்கு தூணுக்கு உள்ளே வரமாட்டாங்க, அதுக்கப்புறமே வெளியே போயிடுவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் எனக்கு வரக்கூடிய ஒரு பெரிய நெருங்கிய நண்பர், அவருடைய மகளுக்கு இந்த ஒரு கெட்ட சக்தி வந்து அந்த வீட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக ஒரே அமக்கலம், எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறது, அப்பா அம்மா அடிக்கிறது, குழந்தைங்களை அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்கள கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. அவரை வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணி, பகவான் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வீட்டில் இந்த குழந்தை ரொம்ப அவஸ்தைப்படுறா, எங்களால் பார்க்கவே முடியலன்னா. நான் உடனே ஒன்று சொன்னேன், இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை பக்கத்தில் ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருந்தால் கொண்டு போயிடுங்களேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை பகவான், நான் கோயிலுக்கு கொண்டு வந்துட்டு கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தாம்பரத்துக்கு அந்த பக்கத்துல இருந்து ஒரு டாட்டா சுமோன்னு நினைக்கிற அந்த வண்டியில் அவங்க எடுத்து ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு 5-6 பேர் கட்டி தூக்கி போட்டுட்டு இங்கே வராங்க. வந்த உடனே நான் சொன்னக்கூடிய அதே நிகழ்ச்சி அந்த உள்ள நுழையில அவங்க நான் அப்படின்னு சொன்னேன், என் எல்லைக்குள்ளே கொண்டு வாங்க, அம்மா பார்த்துக்குவாங்க அப்படின்னு. அந்த இந்த கொடிமரத்துக்குள்ளே, அதாவது கொடிமரம் மீன்ஸ் அந்த விளக்கு தூணுக்கு உள்ளே வரும்போது யாரையுமே அவங்க அண்டை விடலை. உள்ளே ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. சினிமாவில் எப்படி ஒரு உருவத்தில் கையும் தெரியாது காலும் தெரியாது, ஆனால் நம்மளை காலை இழுத்துட்டு போவாங்க. மயிர், அதாவது முடியை இழுக்கிறது தெரியாது, முடி உள்ளங்க இன்றைக்கி அத்தனையுமே இங்கே நடந்தது. என்கிட்ட வேலை செய்துட்டு இருக்கிறது அத்தனையும் சபார்டினேட்ஸாக அன்றைக்கி ஆடிட்டாங்க, என்னடா இப்படி பட்டின்னு. அதை வந்து அவங்க குடும்பத்தாரும் நேரில் பார்த்துட்டு ஒரு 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 மகளை வந்து ஒரு காலை பிடிச்சிட்டு இழுத்துட்டு தர தர தரன்னு அது வரைக்கும் இழுத்துட்டு போகுது. எல்லாருமே தனியாக இது வந்து பார்க்குறது வந்து யாருமே கிடையாது, யாரும் காலை பிடிச்சி இழுக்கல, கையை பிடிச்சி இழுக்கல. ஆனால் கரெக்டாக அந்த காலை இன்னொரு ஆள் பிடிச்சிட்டு உருவம் தெரியல, கை தெரியல, ஒன்றும் தெரியல. அந்த அதிசயம். அப்படியே முடியை பிடிச்சி அந்த உருவம் அவங்க இழுக்கிறத அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, நாங்களும் கண்ணால் பார்க்குறோம். அந்த முடியை வந்து அப்படியே நிற்குது, அந்த முடியை பிடிக்கிற ஒரு இது தெரியல. அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து திரும்ப நானே போயிட்டு அம்மா கிட்டேருந்து தீர்த்தம் கொண்டு போய் அவளை தெளித்து திரும்ப நானே கொடுத்துட்டு இருந்து இங்கே பிடிச்சி யாரும் தொட பயந்துட்டு இருந்தாங்க. அப்போ அம்மா கூட இருக்காங்கிறதெல்லாம் அவங்கள தெளிச்சுட்டு இந்த இடத்துல கூட்டிகிட்டு வந்துட்டு போனால் கொஞ்ச நேரத்தில் வாய் விழுந்துருச்சு.
அது வாய் விழுந்துச்சு. நல்லா பேசிக்கிட்டு இருந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருந்த, ஒரே கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருந்த பொண்ணு கொஞ்ச நேரத்தில் பேச்சு வரல. நானும் ஒரு சமயத்தில் பயந்துட்டேன். பயந்துட்டேன்னா அம்மாவோட ஊரில் நம்ம கோயிலுக்குள்ளே வந்து தப்பு நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் பயந்துட்டு, சாமி ஏதாவது இருந்தாலும் போயிடுங்கன்னு சொல்லிட்டு, இல்லை அப்போ விடாமல் அந்த தீர்த்தத்தை கொஞ்சம் கொடுத்து எழுப்பி உட்கார வச்சா முடியல, எழுந்தும் நிற்க முடியல. அப்புறம் 27 எலுமிச்சம்பழத்தை கொடுத்து அந்த பொண்ணை வந்து கோக்க சொன்னேன். கோக்க முடியல. நானே அந்த பொண்ணோட கையை பிடிச்சி ஒரு முதல் எலுமிச்சம்பழத்தை கோத்து கொஞ்சம் கொஞ்சமாக கோக்கணும். ஒரு 5 எலுமிச்சம்பழத்துக்கு அப்புறம் போதும்னு நினச்சி நானும் அதை கஷ்டப்பட்டதை பார்த்துட்டு போதுமா அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறது, இல்லை நான் கோக்குறேன் ஃபுல்லாக கோக்குறேன்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணு கையாலேயே கோத்துது. எழுந்து நிற்க முடியல. ஒரு 9 ரவுண்டு கோயிலை சுற்றிட்டு வாடான்னு சொன்னேன். சுத்த முடியலன்னு எழுந்து நின்றுச்சு. அப்புறம் கூட அவங்க அப்பாவும் அம்மாவும் கூட இருந்தாங்க. அவங்க கூட ரிலேஷன்ஸ் வந்தாங்க. அவங்க பொண்ணு கை தாங்கலாக பிடிச்சிக்கிட்டு நடக்க சொன்னேன். அப்போ வந்து விடலை, என்னோடய கையை பிடிக்கணும்னுச்சு. சரி நானும் கையை பிடிச்சி கை தாங்கலாக முதல் ரவுண்டு மட்டும் அப்படியே பிடிச்சிட்டு தத்தி தத்தி வந்துட்டு ரெண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டு விட்டுடுச்சு. நான் சொல்லாமையே 27 ரவுண்டு சுற்றிட்டு நார்மல் ஒரு லேடியாக போனாங்க. 2 குழந்தைக்கு அம்மா நார்மல் லேடியாக உள்ளே போனாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் இருந்துட்டு சாயந்தரம் வரைக்கும் 4 மணி வரைக்கும் கோயிலுக்கு இருந்துட்டு நன்றி சொல்லிட்டு போனாங்க. இன்றைக்கி வரைக்கும் அந்த குடும்பம் நல்லா இருக்குது. இன்றைக்கும் அவரும் எங்கே பார்த்தாலும் என் குடும்பத்தை காப்பாற்றின தெய்வம் தான் கையில் கொடுப்பார். இது மாதிரி நிறைய அதிசயங்களுக்கு தீய சக்தி உடையவர்கள் உள்ளே வர முடியாது. அமாவாசைக்கு பிரத்யங்கரா ஹோமம் பண்ணுறோம், பிரத்யேகமாக பண்ணுறோம். அந்த ஹோமத்தில் வந்தாங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு தீய சக்தி உடையவர்கள் வந்தாங்கன்னா அந்த இடத்துல உக்கார விடாது. அவங்களுக்கு வயிற்று வலி இல்லை தலைவலி ஏதாவது ஒரு சூழ்நிலையை சொல்லி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நான் அவங்கக்கிட்ட ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், அப்படி ஏதாவது இருந்து நீங்கள் உக்காந்திங்கன்னா அவங்கள ஒன்றுமே டிஸ்டர்ப் பண்ணாதுங்க, பிடிச்சி உட்கார மட்டும் வைங்க, பூர்ணாகுதி முடிகிற வரைக்கும் உட்கார வைங்க, எப்படியாவது முடிச்சுன்னா அதுக்கப்புறம் சரி. அந்த மாதிரி உக்காந்துருக்கவங்களாம் எல்லாம் சக்ஸஸாக இருக்கும். மற்றபடி இதை எடுக்கிறோம் அதை எடுக்கிறோங்கிற பிரச்சனை நம்ம கோயிலில் கிடையாது. எது இருந்தாலும் இந்த ஆலயத்துக்குள்ளே நுழைஞ்சால் பறந்து போயிடும். இந்த இதில் வந்து விசேஷமானது விளக்கு சுற்றுன்னு பேர். வெள்ளிக்கிழமையில் பிரதி வாரம் எல்லா வெள்ளிக்கிழமும் அவங்களுக்கு தோண்டிய நேரத்தில் 9 விளக்கு, 5 எலுமிச்சம்பழம் கட் பண்ணால் 10 பீஸ் வரும். அதில் 9 விளக்கு வந்து ஏற்றிட்டு ஒரே ஒரு பீஸை மட்டும் தான் வந்து 9 வாரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு அட்டண்டன்ஸ் கொடுக்குற மாதிரி நடுவில் அந்த எலுமிச்சம் ஒரு பீஸ் எலுமிச்சம்பழத்தை குங்குமத்தை தடவி வச்சுட்டு 9 சுற்று சுற்றணும். அவங்க வேண்டுதல் வச்சுக்கிட்டு 9 சுற்று சுற்றணும். 9 வாரம் வரணும். 9 வாரம் வந்தால் 9வது வாரம் அவங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் பளிச்சிருது. அந்த 7 லேடிஸுங்க சுற்றுறதுனால அந்த 9 வாரத்துக்குள்ள ஒரு இடைப்பட்ட காலம் அவங்களுக்கு ஒரு பிரேக் வரும். 7 வாரம் வருவாங்க, 5 வாரம் வருவாங்க. அப்போ அந்த 5வது வாரத்துலேயே 6வது வாரத்துலேயே வீட்டுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்துன்னா அவங்களுக்கு ஒரு மனசு தாக்கம் வந்துடும். என்னடா 5 வாரம் வந்துட்டோம், 6வது வாரம் வர முடியலன்னு சொல்லிட்டு. அதுக்கும் அம்மாவோட கோயிலில் ஒரு எக்ஸம்ஷன் இருக்குது. அந்த முடிஞ்ச உடனே அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே புதன் வேழன் ஏதாவது ஒரு நாளில் வந்து அவங்க விளக்கு ஏற்றி சுற்றிட்டு அடுத்த வெள்ளிக்கிழமை கண்டினியூ பண்ணிக்கலாம். நம்ம சென்னையில் அமைஞ்சிருக்கக்கூடிய மகாசக்தி வடிவமாக இன்றைக்கி பகவதி அம்மன் விளங்கிட்டு இருக்காங்க.
இங்கே வராங்க நிறைய பேர். கேரளாவிலேருந்து போக முடியாத பக்தர்கள் நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வராங்க. அங்கே என்னால் போய் பிரார்த்தனை பண்ண முடியல சாமி, அங்கே குருதி பண்ண முடியல சாமி, அங்கே ரத்த புஷ்பாஞ்சலி பண்ண முடியல, இல்லை சில பூஜைகள் அங்கே என்னெல்லாம் பண்ண முடியலையோ அதெல்லாம் இங்கே பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக இந்த கோயிலுக்கு அங்கே போக முடியாதவங்க வந்து பண்ணலாம். அதோட பலன்கள் நிச்சயமாக உண்டு. இது மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே எல்லா வித பூஜைகள் இங்கே உண்டு. நேராக அவங்க அங்கே நம்பி வர்றவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி 30 நாள்லேருந்து 90 நாட்களுக்கு ஜெயமாகும். அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா.